ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். srisiddharpariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எண் கணித சாஸ்திரத்தை பற்றி டாக்டர் ஓம் ஸ்ரீ கண்ணாஜி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்ப்போம். வணக்கம் ஜி.
வணக்கம்.
எண் கணித சாஸ்திரத்தின்படி ஒருவர் தன் பிறந்த தேதிக்கு ஏற்றவாறு தன் பெயரை மாற்றிக்கொண்டால் அதிர்ஷ்டம் வரும் என்று சொல்கிறார்களே, அது உண்மையாஜி?
கண்டிப்பாக ஒருவருடைய பிறந்த தேதிக்கு ஏற்றாற்போல் ஒருவர் தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டால் கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்டம் வரும். இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வெறும் பெயரை மட்டும் மாற்றி வச்சுக்கிட்டு அதிர்ஷ்டம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ வெறும் பெயரை மட்டும் மாற்றினால் மட்டும் அதிர்ஷ்டம் வராது. இப்போ நம்மளுடைய எண்களை மாற்றுறோம் பார்த்தீங்களா, வெறும் எண்களை மட்டும் மாற்றாமல் நம்முடைய எண்ணங்களையும் வந்து மாற்றிக்கணும். அந்த மாதிரி எண்ணங்களை மாற்றும் பொழுது தான் நமக்கு முழுமையான அதிர்ஷ்டமும் வெற்றியும் வரும்.
எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
எட்டாம் தேதி பிறந்தவர்கள் எட்டாம் தேதி பிறந்தவர்கள் வந்து சனியின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தானாக தேடி வரும். அதை வந்து சரியான முறையில் வந்து அவங்க வந்து பயன்படுத்தணும். அந்த அதிர்ஷ்டத்தை வந்து அவங்க தவறான முறையில் பயன்படுத்தினால் அவர்களுக்கு பின்னாளில் அது ஆபத்தாக வந்து விளையும். அதனால் வந்து இந்த எட்டாம் எண்காரர்கள் எப்பொழுதுமே வந்து தங்களுடைய எண்ணங்களை வந்து தூய்மையாக வைத்திருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
பதினேழாம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
பதினேழாம் தேதி பிறந்தவர்கள் பதினேழாம் தேதி பிறந்தவர்கள் சனியின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து தடங்கள் நிறைய வந்து ஏற்படும். அப்போ தடங்கள் ஏற்படுதே அப்படின்னு வந்து நீங்கள் வந்து சோர்ந்து போயிடக்கூடாது. வந்து எந்த வகையான தடங்கள் வந்தாலும் அந்த தடங்களை எல்லாம் நான் மீறி வெற்றி பெறுவேன் என்று சொல்லக்கூடிய எண்ணங்களை நீங்கள் வளர்த்தால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷமும் வெற்றியும் தானாக தேடி வரும்.
இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்தவர்கள் அவர்களுடைய எண்ணத்தையும் குணத்தையும் எப்படி மாற்றி வாழ்ந்தால் அவர்கள் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் பெற முடியும்?
இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்கள் இவர்களும் வந்து சனியின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான மனசு இருக்கும். வந்து ஒரு டைம் வந்து இது என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து முடியுமோ முடியாதோ என்று சொல்லக்கூடிய எண்ணத்துக்கு வந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உண்டாகும். ஆக்சுவலி வந்து இதில் வந்து சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து வர்றதுனால வந்து உங்கள் தாழ்வு மனப்பான்மையை நீக்கிட்டு நாம் ஜெயிப்போம், எனக்கு எந்த தடங்களும் வராது, எனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று உங்களுடைய எண்ணங்களை மாற்றி நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டமும் வெற்றியும் தானாக தேடி வரும்.
ஆன்மீக நண்பர்களே, உங்களுடைய பெயர் அல்லது உங்கள் நிறுவனத்தின் பெயரை அதிர்ஷ்ட பெயராக மாற்ற ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.